எளிமையான முறையில் உயிரெழுத்துக்கள் எழுதலாம் வாங்க. முதல்ல ஆ. ஒரு வயசான பாட்டி, கூன் வளைஞ்ச பாட்டி. அந்த பாட்டி கையில ஒரு கொம்பு. இதுதான் ஆ. ஆ. ஒரு வயசான பாட்டி, கூன் வளைஞ்ச பாட்டி. அந்த பாட்டி கையில ஒரு கொம்பு. அந்த கொம்பு அடியில ஒரு சின்ன கொடி, அதுல ஒரு பூ. இதுதான் ஆ. இ. ஒரு அழகான பூ. அந்த பூவோட வேறு பூமி அடியில போய் மேல வந்து, மேலிருந்து திரும்பியும் பூமிக்கு அடியில போய் இப்போ அந்த வேறு பூ மேல வரைக்கும் படர்ந்து வந்துடுச்சு. இதுதான் ஈ. ஈ. ஒரு கொம்பு, இன்னொரு கொம்பு. அந்த ரெண்டு கொம்பையும் சேர்க்கிற மாதிரி மேல ஒரு கொம்பு, உள்ள ஒரு புள்ளி, வெளியே ஒரு புள்ளி. ஊ. நம்ம பாம்பு படம் எடுத்து ஆடுனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வரைஞ்சுக்கணும். இதுதான் ஊ. பாம்பு படம் எடுத்து ஆடுற மாதிரி வரைஞ்சி அதுக்கு மேல ஒரு சின்னதா எறும்பு மாதிரி வரைஞ்சோன்னா அதுதான் ஊ. நம்ம தெரு விளக்கு பார்த்துருக்கோம்ல, ஒரு பல்ப் இருக்கும். அந்த பல்பு மேல ஒரு கொம்பு, அந்த கொம்பை ஜாயின் பண்ற மாதிரி இன்னொரு கொம்பு நட்டு வச்சிருப்பாங்க. இதுதான் ஏ. அதே மாதிரி ஒரு பல்பு, அந்த பல்பை ஜாயின் பண்ற மாதிரி ஒரு கொம்பு, இன்னொரு கொம்பு பூமிக்கு ஜாயின் பண்ற மாதிரி வச்சிருப்பாங்க. இது பூமி அடியில ஸ்ட்ராங்கா போற மாதிரி வச்சா. நெக்ஸ்ட் ஐ. ஒரு தவளை ஃபர்ஸ்ட் அது அங்கிருந்து மேலிருந்து ஜம்ப் பண்ணுது, திரும்பியும் ஜம்ப் பண்ணுது. இப்போ மேலிருந்து கீழே வந்து திரும்பியும் ரெண்டு வாட்டி ஜம்ப் பண்ணிடுச்சு. இதுதான் ஐ. ஒரு அழகான பட்டாம்பூச்சி நல்லா மேலே வரைக்கும் பறந்து போச்சு. ரொம்ப தூரம் பறந்ததால டயர்டாயி உள்ள போயிட்டு திரும்பியும் வெளியே வந்து ஊர் சுத்துச்சு. இதுதான் ஓ.
நெக்ஸ்ட்டு ஓ. ஒரு பட்டாம்பூச்சி அழகா மேலே பறந்து ரொம்ப டயர்டானதால வீட்டுக்குள்ள போய் திரும்பியும் வெளியே வந்து நல்லா ஊரை சுத்தி ரொம்ப டயர்டானதால திரும்பியும் கூடு உள்ளே போயிடுச்சு. இதுதான் ஓ. ஒரு அழகிய பட்டாம்பூச்சி மேலே பறந்து வீட்டுக்குள்ள போய் திரும்பியும் வெளியே வந்துடுச்சு. அது கூட பக்கத்திலே ஒரு எறும்பையும் கூட கூட்டிட்டு போச்சு. இதுதான் ஔ. நம்ம வானத்துல மூணு நிலா இருந்தா எப்படி இருக்கும்? அதுதான் அக்கு.